எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் தலைவருடைய இந்த குரு பூஜைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கிளைகளிலும் இன்று தலைவருடைய குரு பூஜை சிறப்பாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தலைமை கழகத்தில் இன்று காலை மௌன ஊர்வலத்துக்கு தமிழகத்தினுடைய போலீஸ் அதிகாரியிடம் நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம்.
நான் கோச்சுக்காதீங்க, தயவு செஞ்சு வாங்க. ஆமா, இங்க வேணாம், இங்க வேணாம், தயவு செஞ்சு வந்துருங்க.
இந்த மாதம் டிசம்பர் ஐந்தாம் தேதி அந்த மனு கழகத்தினுடைய துணை செயலாளர் பார்த்தசாரதி அவர்கள் போலீஸ் அதிகாரியிடம் கொடுத்தார். கிட்டத்தட்ட
இப்படி போயிடுங்க, இப்படி போயிடுங்க, தயவு செஞ்சு இப்படி போங்க.
இருபது நாள் கழிச்சு நேற்று மாலை ஐந்து மணிக்கு மேலே வந்து
இந்த பக்கம் தயவு செஞ்சு வாங்க, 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 இங்க பக்கம் வாங்க.
பேரணிக்கு மறுக்கப்படுகிறது என்று அந்த செய்தி எங்களுக்கு சொன்னாங்க. எங்களுக்கு நாங்கள் கேட்டோம், இந்த நேரத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா,
இந்த பக்கம், இந்த பக்கம், அப்படியே இந்த பக்கம்.
நீங்கள் முன்னாடியே கொடுத்துருந்தாக்கா நாங்கள் நீதித்துறையை கண்டிப்பாக சென்று சென்று அது பெற்று போனாங்க.
நான் பாக்குறவங்க நில்லுங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு போடுங்க. மத்தவங்க டிஸ்டர்ப் பண்ண.
அதுக்கு பிறகு இது காலையில் வந்து எங்களுக்கு மறுக்கப்பட்டது. நாங்களும் போலீஸுடைய ஏற்றுக்கொண்டு அந்த ஊர்வலத்தை நாங்கள் நடத்தவில்லை. அங்கிருந்து நாங்கள் நடந்து வந்துள்ளோம். எங்களுடன் இந்த வருகை தந்த அனைத்து தொண்டர்களுக்கும் இது தெரியும். இது பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கும் தெரியும் நடந்தது. இதுதான்.
சார், முதலமைச்சர் சந்திக்கும் போது இது தொடர்பாக நீங்க வந்து கோரிக்கை வச்சிருந்தீங்களா? முதலமைச்சர் சந்திக்கும் போது பேரணிக்கு அனுமதி வேணுன்ற மாதிரி கோரிக்கை வச்சிருந்தீங்களா?
இல்லை இது இல்லை இல்லை முதலமைச்சருக்கு வைக்கல, நாங்கள் போலீஸ் தான். இதுக்கு வந்து போலீஸ் தான் பர்மிஷன் வாங்கணும். அவங்க சொன்னதை வந்து எக்மோரில் தான் செய்யணும்னு கேட்டாங்க. அது நேற்று மாலை சொல்கிறாங்க எங்களுக்கு. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டேன். நாங்கள் எந்த கட்சிக்கும் நாங்கள் வந்து எதிர்ப்பு காட்டல. நாங்கள் இதே திமுக அதிமுக மறைந்த தலைவர்கள் அண்ணாவுக்கும் சரி, எம்ஜிஆர் அவர்களுக்கும் சரி, கலைஞர் அவர்களுக்கும் சரி, ஜெயலலிதா அவர்களுக்கும் சரி, இரண்டு கட்சிகளும் வந்து மௌன ஊர்வலம் வந்து அங்கே போகிறாங்க. அங்கே நாங்கள் இது இது வரைக்கும் நாங்கள் எந்த அப்ஜெக்ஷன் சொன்னது கிடையாது. நான் ஒன்றே ஒன்று கேட்டேன், அங்கே தரங்க ஏன் இங்கே தர மாட்டேன்றீங்க? இதே என்னோட கேள்வி. அவங்களுக்கு தரும்போது திமுக அதிமுகவுக்கு அந்த பேரணியை வந்து அங்கே கொடுக்கும்போது தேமுதிக ஏன் மறுக்கப்படுகிறது?
குறிப்பா அனுமதி மறுத்த பிறகு அரசு தரப்புல யாரையா நீங்க தொடர்பு கொண்டீங்களா? அனுமதி மறுத்த பிறகு முதலமைச்சர் சைட்லயோ துணை முதலமைச்சர் சைட்லயோ இல்ல அரசு தரப்புல வேற யாரையா தொடர்பு கொண்டு ஏதாவது கேட்டீங்களா?
இல்லை, அதுக்கெல்லாம் நேரமே இல்லையே. நாங்கள் எட்டரை மணிக்கு ஆரம்பிக்கும் போது நாங்கள் போலீஸ்கிட்ட நாங்கள் டைம் கேட்டுன்னு இருந்தோம். போலீஸ் அதுக்கு ஒத்துக்கல. அது
இந்த இந்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? இது அரசியல் பார்ப்போம் நடவடிக்கையா?
இல்லை, இது நாங்கள் வந்து அரசை பற்றி எது சொல்லலாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருந்தா நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை போயிருப்போம். இதே நேற்று காலையில் சொல்லியிருந்தாக்கா நாங்கள் முதலமைச்சர் சந்தித்து இந்த பர்மிஷன் கேட்டு போனாங்க. எங்களுக்கு நேற்று மாலை சொன்னதுனால எங்களுக்கு டைம் இல்லை எங்களுக்கு. ஓகே, ரைட், நன்றி.
சார் பேசுங்க.
ஆ கேப்டன் இன்று மறைந்தால் கூட இந்த கூட்டமா அப்படின்னு தெரியல. அந்த கடைசி வரைக்கும் கூட்டம் இருக்கு. அன்னைக்கு என்ன நிலைமையோ அதை விட ஒரு பத்து மடங்கு ஜாஸ்தி கூட்டம் அன்னைக்கு இருக்கு. கேப்டன் புகழ் உலகம் முழுவதும் பரவி கொண்டு இருக்குதுங்கிறது தான் இதுதான் உண்மை. ஏன்னா எப்போதுமே நல்லது செஞ்சா நல்லதே நடக்குங்கிறது. கேப்டன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல கேப்டனுக்கு வந்து சிலம்ப பயிற்சி கொடுக்க போனேன். அப்புறம் கராட்டே பயிற்சி கொடுத்தேன். அவர் படத்துலலாம் நான் ஸ்டண்ட் நடிகராகவும் டூப்பு நடிகராகவும் நடிச்சிருக்கேன். கேப்டன் இருக்க போதே நம்ம ஒர்க் பண்ணோம் பிறந்தோங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை விட மேல அவர் வந்து எல்லாருக்கும் வந்தவருக்கெல்லாம் வாரி வழங்கின கேப்டன், வந்தவங்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுத்த கேப்டன். இன்னைக்கும் தினசரி கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் பேருக்கு மேல தினசரி உணவு சாப்பிட்றாங்க. நான் வந்துட்டு தான் போய்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க என்னால வண்டியை கொண்டு வர முடியல. வண்டியை அங்கே விட்டுட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ ஏறி தான் திருப்பி வந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம். நான் நினைச்சு பார்க்கல. கேப்டன் புகழ் வாழணும். எங்களெல்லாம் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொன்ன மாபெரும் கலைஞன் உத்தமர், உழைக்கும் அத்தனை பேருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்க நல்ல மா மனிதன். அந்த புகழ் இன்று இவ்வளவுன்னா இன்னும் நாள் போக போக அவர் புகழ் ஏறிக்கொண்டே இருக்கும். என்னைக்குமே அவர் புகழ் இறங்காது. அவங்க குடும்பம் எப்போதுமா சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரி உயிருக்கு தான் நண்பர்களா இருக்காங்க. நாங்களாம் அவரோட நண்பர்களா, டூப்பு நடிகரா, தொண்டரான்னு தெரியல, எல்லாமே அவருக்கு நாங்க இருக்கிறோம். அவர் கேப்டன் எப்பவுமே அவர் புகழ் வாழ்க, அவர் புகழ் வளர்க. அவர் நினைச்சது நாட்டில் நடந்தே தீரணும். அவர் சின்னம் இந்த சின்னம் இந்த சின்னம் வெற்றி பெற்றே ஆகணும். நன்றி, வணக்கம்.
செல்லு கொடு தம்பி.